வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. சூரசம்ஹாரம் என்பது ஒரு வெறும் போர் அல்ல. அது அகந்தையை அழித்து ஞானத்தை நிலைநாட்டும் ஒரு ஆன்மீக நிகழ்வு. ஒரு நாள் சூரபத்மன் தன் அகந்தையின் உச்சியில் எந்த சக்தியாலும் தன்னை வெல்ல முடியாது என்று நம்பினான். தேவர்களின் கதறல்கள் அவன் செவிகளில் விழவில்லை. அவன் கடல் நடுவில் அமைந்த தன் கோட்டையிலிருந்து முருகப்பெருமான் படைகளுடன் திருச்செந்தூர் கடலோரத்தில் முகாமிட்டிருப்பதைக் கண்டான். சூரபத்மன் முதலில் தனது மகன்களையும் பலம் வாய்ந்த அசுரப்படை தலைவர்களையும் போர்க்களத்துக்கு அனுப்பினான். அவர்கள் மாய வித்தைகள் பல செய்து வானத்தை இருட்டாக்கி புயலை வரவழைத்து முருகப்பெருமானின் படைகளை குழப்ப முயன்றனர். ஆனால் முருகனின் ஞானம் அந்த மாயகளையெல்லாம் நொறுக்கியது. அவர் தன் வேற்படையை ஏவி அசுரர்களின் மாய உருவங்களை அழித்து அவர்கள் தலைவர்களை வீழ்த்தினர். சூரபத்மனின் மகன்கள் ஒவ்வொருவராக போர்க்களத்தில் விழுந்தனர். மகன்மார்களின் மரணத்தைக் கண்ட சூரபத்மனின் கோபம் எல்லை மீறியது. அவன், ஒரு சிறுவனால் என் மகன்களுக்கு இவ்வளவு பெரிய அழிவா என்று கர்ஜித்து தானே போர்க்களத்துக்கு வந்தான். சூரபத்மன் போர்க்களத்துக்கு வந்தபோது அவன் சாதாரண உருவத்தில் இல்லை. அவன் ஆயிரக்கணக்கான மாய உருவங்களை எடுத்தான். சில உருவங்கள் மலைகளைப் போலவும் சில உருவங்கள் கொடிய மிருகங்களைப் போலவும் தோன்றின. அவன் தன் மாயை மூலம் முருகனை சுற்றி ஒரு இருண்ட வட்டத்தை உருவாக்கினான். முருகப்பெருமானும் தன் வேலாயுதத்தால் அந்த உருவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அழித்தார். சூரபத்மன் எந்த உருவம் எடுத்தாலும் முருகன் அதை அடையாளம் கண்டு அழித்தார். இறுதியில் சூரபத்மன் எந்த மாய உருவமும் எடுக்க முடியாமல் தன்னுடைய உண்மையான உருவத்திலேயே நின்றான். அப்போது முருகன் அவனை நோக்கி, சூரபத்மனே, உன்னுடைய அகந்தைதான் உன்னுடைய உண்மையான எதிரி, நீ அதை விட்டுவிடு என்று எச்சரித்தார். ஆனால் சூரபத்மன் அதை ஏற்க மறுத்தான். போரில் தோற்கப் போவதை உணர்ந்த சூரபத்மன் தன் கடைசி முயற்சியாக ஒரு பெரிய மாமரமாக மாறினான். நான் ஒரு மரமாக மாறிவிட்டேன், உன்னால் என்னை அழிக்க முடியாது, ஒரு மரத்தைக் கொல்வது பாவம் என்று ஆணவத்துடன் எண்ணினான். அவன் கடல் நடுவில் ஒரு பெரிய மாமரமாக நின்றான். முருகன் சிரித்தார். நீ ஒரு மரம் அல்ல, உனக்குள்ளிருக்கும் ஆணவத்தின் வடிவம் அது என்று கூறி தன் கையிலிருந்த வேலை அந்த மாமரத்தை நோக்கி ஏவினார். ஞானத்தின் வடிவமான அந்த வேல் சூரபத்மன் ஒளிந்திருந்த மாமரத்தை இரண்டாக பிளந்தது. மாமரம் பிளந்தபோது அதன் ஒரு பகுதி வலிமையான மயிலாகவும் இன்னொரு பகுதி அழகிய சேவலாகவும் மாறியது. அப்போது சூரபத்மன், நான் என் அகந்தையால் அழிந்து போனேன், ஆனால் என் ஆத்மா உன்னிடம் சரணடைகிறது என்று மனமுவந்து கூறினான்.
முருகப்பெருமான் பிளவுண்ட அந்த சூரபத்மனை தண்டிக்கவில்லை. மாறாக அவன் மனம் திரும்பியதைக் கண்டு அவனை பேரன்போடு ஏற்றுக்கொண்டார். மயிலாக மாறிய சூரபத்மனை தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டார். அது தன்னடக்கத்தின் சின்னம். சேவலாக மாறிய சூரபத்மனை தன் கொடியாக மாற்றினார். அது வெற்றியின் சின்னம். இதன் மூலம் முருகன் வெற்றி என்பது எதிரியை அழிப்பதல்ல, மாறாக அவனுடைய அகந்தையையும் இருளையும் அழித்து அவனை ஞானத்தின் பாதைக்கு திருப்புவதுதான் என்று உலகுக்கு உணர்த்தினார். அந்த இடமே இன்றும் திருச்செந்தூர் என்று அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போர் புரிந்த திருவிளையாடல் ஒவ்வொரு ஆண்டும் கந்த சஷ்டி விழாவின் 6ஆம் நாளில் திருச்செந்தூரில் சிறப்பாக நடத்தப்படுகிறது.